செய்தியும் கேட்கலாம், அதுல பிரச்சனை இல்லை, எல்லா செய்தியிலும் நம்ம கேட்கலாம். அதனாலதான் ஒரு அறிஞர் சொல்கிறார், இதா அதாவது நீங்க வந்து இதா ஜமாஅத்த ஃபகம்மிஷ், நீங்கள் சேர்த்தால் எல்லாத்தையும் சேருங்க, கண்டதெல்லாம் சேருங்க, பிரச்சனை இல்லை. வ இதா ரவைத்த ஃபஃபத்திஷ், நீங்க யாருக்காவது ஏதாவது செய்தியில அறிவிக்க போறீங்களா, ஆய்வு செய்யாம என்ன செய்ய வேண்டாம், தஃப்தீஷ் செய்யாமல் அறிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்றைக்கு என்ன, அந்த மாதிரி நம்ம இல்லை, எதையும் நம்ம ஆய்வு செய்யாம நம்ப கூடாது. நாளை மறுமையில் இது ஒரு பெரும் பாவம். இதை புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம வந்து இதை எதுல மட்டும் தெரியுமா பெரும்பாவம்னு நினைக்கிறோம், ஆய்வில்லாம நம்புறதுல ரெண்டு விஷயத்துல மட்டும். ஒன்று அவதூறு, இதுல பெரும்பாவம்னு நினைக்கிறோம். இரண்டாவது மார்க் அறிவில்லாம நம்ம விதத்தை செஞ்சிருவோமா, தவறான செய்திகளை செஞ்சிருவோமா, இதுல. இது ரெண்டும் இல்லாம மத்த விஷயங்களை பத்தி எங்களுக்கு எந்த விதமான கவனமும் இல்லை. மற்ற விஷயங்கள்ல அவர் தான் அரசியல் அவதானி, அவர் தான் விஞ்ஞானி, அவர் தான் பொறியியலாளர், அவர் தான் வைத்தியர், அவர் தான் மார்க்க அறிஞர், எல்லாம் அதை பத்தி கவலையே இல்லை. எதுல மட்டும் கவலை வரும், மத்தவங்களோட விஷயத்தை பேசக்கூடாது என்று. அதுல சில பொழுதுகள் என்ன செய்வாங்க, பேணுதெல்லாம் நின்றுவாங்க. அதுல நிறைய பேர் கடைபிடிக்கிறது இல்லை, ஆனா ஓரளவு என்ன செஞ்சிருவாங்க, நின்றுவாங்க. இரண்டாவது மார்க்க விஷயத்துல நின்றுவாங்க. இதெல்லாம் அல்லாத பகுதிகள் எல்லாம் செய்திகள் தாராளமாக சேர்ப்பதும் தாராளமாக அறிவிப்பதும் அப்படி மலிந்து போயிருக்கிறது. நான் இப்பொழுது நினைத்தால், எனக்கு நேரம் சுருக்கமாக இருப்பேன், நான் முடிக்கிறேன். இப்போது நினைத்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஒவ்வொருவருடைய தலையிலும் இருக்கக்கூடிய இந்த தவறான சிந்தனைகள், அதாவது வெறுமனே மார்க்க விஷயங்கள் மட்டுமல்ல, உலக விஷயத்திலே நம்ம எத்தனை தவறான சிந்தனைகளை நம்பி இருக்கிறோம் என்பதை நிரூபிக்க முடியும். ஆனா நீங்க அதை உறுதியான நம்பிக்கையா என்ன செஞ்சிருப்பீங்க, நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அளவில் எல்லா துறையும் சொல்றேன், எல்லா துறையிலும் எங்களுக்கு தவறான நம்பிக்கைகள் பதிந்து கொண்டிருக்கின்றன. காரணம், நாங்கள் வந்து அவைகளை அறிவு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், உண்மையான தகவல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் அப்படித்தான் பழகி இருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதற்கும் இல்முக்கும் சம்பந்தம் இருக்குது. அதனாலதான் நான் மார்க்க அறிவு மிக முக்கியம் என்று சொன்னேன். மார்க்க அறிவு தான் உங்களுக்கு இந்த விஷயத்திலே வழிகாட்டும். மார்க்க அறிவோட நீங்க இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு செய்தியை உள்வாங்குவதற்கு உங்கள்கிட்ட ஒரு ஒரு இடம் இருக்கும். இவ்வளவுதான் இந்த செய்தி. நீங்க கேட்கிற செய்தியெல்லாம் கல்புக்கு போகக்கூடாது, வணங்கிட்டா அப்படி ஆள் மனதுல போய் நம்பிடக்கூடாது. ஒரு செய்தி இங்க வைக்கணும், இந்த செய்தி இங்க, இந்த செய்தி இங்க, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை பேச வேண்டிய எதை பேசக்கூடாது எல்லாரும் பொழிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா எதை பேசக்கூடாதுல பேச வேண்டிய கூடாத பேச வேண்டியதெல்லாம் உள்ளுக்கு இருக்கும். விளங்கிட்டா? எதை பேச வேண்டுமோ அதுல பேசக்கூடாதெல்லாம் இருக்கும். ஏன்? இல்மு இல்லாதனால, இல் மார்க் அறிவினால இது சரியான பாதிப்பு. மார்க் அறிவு இல்மு இல்லைன்னு வைங்க, மார்க் அறிவு இல்லைன்னு வைங்க, எல்லா விஷயம் உங்களுக்கு வியாபாரத்தை கூட பாதிக்கும். நம்ம நினைக்கிற எங்கேயோ நஷ்டம் பண்ணு, வியாபாரம் எல்லா சைடையும் நம்ம என்ன செய்வோம், பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு